வணக்கங்க. பட்டுக்கோட்டை கருப்பர் அமுதமுகில் சமையலில் இன்றைக்கி என்ன வீடியோனா, சமையல்னா நண்டுங்க. நண்டை வச்சு ஒரு கிரேவி மாதிரி எல்லாத்துக்கும் போட்டு சாப்பிட்ற மாதிரி செய்ய போகிறோம். ஏற்கனவே நம்ம போன வருஷத்தில் போட்டோம், அது ஒரு முறை, இது ஒரு முறை. வாங்க இது எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ள வாங்க. கேஸ் ஆன் பண்ணி கடாய் வச்சு ஆயில் விட்டாச்சுங்க. இதுக்கு வந்து தாளிக்க வந்து சீரகமும் கடுகு கொஞ்சம் இதான் போட்டு தாளிக்கணும். இதே குழம்பா இருந்துச்சுன்னா கொஞ்சம் வெந்தயம் சேர்த்துக்கலாம். பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு தக்காளி, பூண்டு, இடித்த பூண்டு, ஒரு வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய். இதை போட்டு நல்லா வதக்கிக்கிங்க. இப்போ இதில் நம்ம நண்டை சேர்ப்போம். நம்ம மூத்தாச்சியார் மீன்கார் தான் கொண்டு வந்தார். 100 ரூபாய்க்கு கொடுத்து கேட்டேன். விலையெல்லாம் கூடங்க நண்டெல்லாம்னாரு. இருந்தாலும் அவர் தான் நல்லா கொடுப்பாருங்கிறதுனால 100 ரூபாய்க்கு கேட்டோடனே உடனே கொடுத்துட்டாரு. 6 நண்டு கொடுத்தாரு. இப்போ இதுக்கு கொஞ்சமாக இதில் வந்து ஒரு பூண்டு, 2 பல் பூண்டு போட்டு தேங்காய் கொஞ்சம் அரைச்சிருக்கோம். தாளிக்கையில் ஒரு பூண்டு போட்டு நசுக்கி தாளிச்சிருக்கோம். இதில் 2-3 பல்லு போட்டு அடிச்சிருக்கேன். அப்புறம் மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், அப்புறம் சோம்புத்தூள். சோம்புத்தூள் நல்லா 1.5 ஸ்பூன் போட்டுக்கலாம். பெரட்டல் இல்லையா, நல்லாயிருக்கும். மல்லித்தூள் வந்து ரொம்ப சேர்க்க வேண்டாம், அரை ஸ்பூன் போதும். கொஞ்சம் போல் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு இப்போ இதில் தேவையான தண்ணி விட்டு உப்பு சேர்த்து கொதிக்க வைப்போம். தேவையான அளவு உப்பு சேர்த்து தேவையான அளவு தண்ணி விட்டு கொதிக்க வைப்போம்.
இந்த கிரேவி வந்து கிராமத்தில் சாதாரணமாக வைக்கிற கிரேவி, அது மாதிரி தான் வச்சு காமிச்சிருக்கேன். இது சாதம், தோசை, இந்த கிரேவியில் கொஞ்சம் வச்சுருந்து காலையில் பழைய சாதத்துக்கு சாப்பிட்டிங்கன்னா அப்பப்பா ஒரு தட்டு சோறு சாப்பிட்லாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது நல்லா கொதி வரட்டும். இப்போ இது கொதி வந்துருச்சு. கொஞ்சமாக பெப்பர், மிளகுத்தூள் தூவிடுவோம். கொதிக்கட்டும். இப்போ சூப்பராக நம்மளுக்கு நண்டு கிரேவி ரெடி ஆயிடுச்சு. கொல கொலன்னு பாருங்கள், வத்திருச்சு. கொல கொலன்னு இருக்குது. கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிட்டு உங்களுக்கு கிண்ணத்துக்கு மாற்றி காமிக்கிறேன். பாருங்கள், நம்ம நண்டு கிரேவி அட்டகாசமாக ரெடி ஆகிருக்கு. பாருங்கள், அவ்வளோ சூப்பராக கொல கொலன்னு இருக்குது. சாதம், தோசை, இட்லி அப்படி எதனை வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். காலையில் பழைய சோறு சாப்பிட்டா ஒரு தட்டு சோறு சாப்பிட்லாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது சாதாரணமாக கிராமத்து முறையில் வைக்கிற நண்டு கிரேவி. இப்படி தான் இங்கெல்லாம் வைப்பாங்க. நீங்களும் இது மாதிரியே வச்சு வீட்டில் கொடுத்து அசத்துங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோ பாருங்கள், வீடியோவை பாருங்கள். நன்றிங்க.